வணக்கம் மக்களே, அனைவரும் கவனிச்சிங்களா? பல மாதங்களுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமியின் முகத்தில் தெரிந்த திடீர் மாற்றம். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடந்த 3 நாட்களாக தன்னோட எழுச்சி பயணத்தில் முன்பை விட உற்சாகமாக காணப்படுகிறார். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கட்டுப்பாட்டில் எடுத்ததிலிருந்து வரிசையாக 10 தேர்தல்களில் தோல்வியடைந்துள்ளார். இதனால் அவரின் பிரச்சாரங்களில் எல்லாம் பெரிதாக உற்சாகமின்றி காணப்பட்டார். அதிலும் சமீபத்தில் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பினார். கட்சியிலிருந்து விலகியவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று பிரஷர் கொடுத்துள்ளனர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உடன் கூட்டணி செல்வது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அதிமுக கூட்டணியில் தவெக இணைய உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சூசகமாக பேசியுள்ளார். குமாரபாளையம் தேர்தல் பரப்புரையில் அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமைப்போம் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினார். அப்போது கூட்டத்திற்கு நடுவே சிலர் தவெக கொடியை உயர்த்தி உற்சாகமாக கோஷமிட்டனர். அப்போது கொடி பறக்குது, கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு விட்டது ஸ்டாலின் அவர்களே, இந்த ஆரவாரம் உங்கள் செவியை துளைக்கும் என்று கூறினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயுடன் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக தகவல்கள் பரபரக்கும் சூழலில் கூட்டணி தொடர்பாக இன்று மக்கள் மத்தியில் பேசியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏற்கனவே எடப்பாடி கே பழனிசாமி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடலில் பல முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை அகற்ற தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த போன் காலில் கேட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து அதிமுக வட்டாரம் நம்மிடம் பேசுகையில், கூட்டணிக்கு வருகிறீர்களா என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டார். இதற்கு விஜய் நோ சொல்லவில்லை. நான் மக்களை சந்திக்கப் போகிறேன், மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறேன் என்று கூறியதாக தெரிவித்தனர். மேலும் பிரச்சாரத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்திப்பதாகவும் ஜனவரி மாதத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பதாகவும் விஜய் அவர்கள் உறுதியளித்துள்ளார். இந்த அழைப்பு அரை மணி நேரத்திற்கு மேலாக நீடித்ததாக அதிமுக வட்டாரம் தெரிவித்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு எடப்பாடி தற்போது மகிழ்ச்சியாக காணப்படுகிறார். இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்தும் வெளியேறினர். இப்படிப்பட்ட நிலையில்தான் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த 3 நாட்களாக தன்னோட எழுச்சி பயணத்தில் முன்பை விட உற்சாகமாக காணப்படுகிறார். இது விஜயின் தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணிக்கு வருவதாக செய்திகள் வரும் நிலையில தான் எடப்பாடி முகத்தில் முன்பை விட இப்போது அதிக மகிழ்ச்சி காணப்படுகிறது என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.